ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். குரு பயிற்சி பலன் மே பதினாலாம் தேதி நடக்க போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னெண்டு மாதம் கரெக்டாக இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு என்ன தரப்போகுது? குரு தரும் லட்சுமி யோகம். அது என்ன சார் லட்சுமி யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடத்துல என்னெல்லாம் உங்களுக்கு அவமானத்தை சந்திச்சிங்க? நோய், எதிரி, கடன். இந்த ஆறாம் பாவம் முக்கியமாக கடன் தாங்க. தேவையில்லாத பஞ்சாயத்தெல்லாம் வந்துச்சு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படியே அது எல்லாமே வந்து சற்றென்று மாறும் வானிலை போல் மாறும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி யோகன்றது ராசிக்கு ஏழாம் இடம் உங்களுக்கு குரு வர்றார். அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார், சரிங்களா? அப்போ பார்க்கக்குள்ள குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம், தனம். அப்போ தனத்துக்கு உண்டாகிறவங்க யார்? லட்சுமி. அப்போ லட்சுமி உங்கள் ராசியை பார்க்க போகிறாங்க. அப்போ அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இப்போ ஏழாம் இடம் குரு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டைரக்டாக ராசியை பார்க்கறதுனால ஃபஸ்ட்டு லட்சுமி யோகத்தை வந்து கொடுத்துருவார். அந்த லட்சுமி யோகன்றது பணம். அப்போ பணம் எங்கே வரும்? வேலையில் வரும், தொழிலில் வரும், வெளிநாடு போகிறதுனால வரக்கூடும். அப்போ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடன் பிரச்சனை நிறைய தனுசு ராசிக்கு இருந்துச்சுங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்குள்ள உங்களுக்கு சோர்வுத்தன்மை, கடன் பிரச்சனை, திடீர் திடீர்னு சண்டை, பகை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, நிறைய சின்ன பிரச்சனைலாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து சுபத்துவ குருவாக இருப்பார். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் குரு ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள சமூக வட்டாரம் விரிவடையுங்க. ஏழாம் இடம் என்பது என்ன? ஜெண்டர் காமன். நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷனும் ஏழாம் இடம் தான். அப்போ பொதுமக்கள் ஜனவசியம் நிச்சயமாக உண்டாகும். அப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்களா? நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அடிப்படை கூலிலேருந்து பெரிய வேலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை வச்சுருக்கீங்களா, ஸோ மளிகை கடை வச்சுருக்கீங்களா, அந்த மாதிரி எந்த நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலுமே தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட் வரும். அப்போ அதில் தான் பணம் வரும். லட்சுமி, அதிர்ஷ்ட லட்சுமி கண்டிப்பாக வரக்கூடும். ஸோ ஒரு ரூபா போட்டு ரெண்டு ரூபாய் எடுக்கிறது, ஸோ நூறுரூவா போட்டு ரெண்டாயிரம் ரூபா எடுக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏழாம் இடம் குரு பணத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வேலை, வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்குள்ள பெரிய பெரிய கம்பெனிஸ்லேருந்து ஆஃபர் வரக்கூடும். அப்போ முக்கியமாக நிதித்துறை, ஸோ பேங்க் செக்டர் எக்ஸாம் எழுதுறீங்களா, அரசாங்க வேலை எழுதுறீங்களா, இல்லை நார்மல் ஒரு பேங்க் ட்ரை பண்ணுறீங்களா, ஸோ அல்லது வந்து ஒரு ஐடிக்கு ட்ரை பண்ணுறீங்களா, ஐடி வேலையில், ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, மாத சம்பளம் அதிகரிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்கம் வரக்கூடும். இது வந்து கண்டிப்பாக உறுதியாக நடக்கும். அதே டைமில் வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு பயணம் என்பது குரு பகவான் உங்கள் ராசியிலேருந்து நேரடியாக பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போவீங்க, கடல் கடந்த பயணம் மேற்கொள்வீங்க. அப்போ வெளிநாடு என்பது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் உங்கள் ராசி இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய பெரிய கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களாம் யூகே, கனடா, யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரிக்கெலாம் அதிகமாக ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு வேலை உறுதியாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியது தான் இங்கே நம்ம சொல்கிறோம். ஸோ லட்சுமி பணத்தில் தான் இருக்காங்க, அது வரும். அதுக்கப்புறமா என்ன லட்சுமி, இன்னொரு லட்சுமின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். அப்போ ஒரு ஆண் அப்படின்னு வரக்குள்ள ஒரு பெண்ணுக்கு திருமணம் கல்யாணம் நடக்குள்ள கண்டிப்பாக மகாலட்சுமி இல்லம் புகுவாள். ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி, ஆண் பெண் இணைவு. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு என்னங்க, குழந்தை. குழந்தை ஒரு மகாலட்சுமி தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதிர்ஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தான லட்சுமி குறிப்பாக. அப்போ சந்தான லட்சுமி தனுசு ராசிங்களுக்கு வருவாங்க. அப்போ குழந்தைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணவங்க அந்த பெண் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை, அந்த லட்சுமி வந்தாலே என்னங்க, பெண் தான் அந்த லட்சுமியை குடிக்கும். அப்போ பெண் குழந்தை கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். ஸோ வாரிசுகள் நிச்சயம் உண்டு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கே கண்டிப்பாக இந்த குரு பலன் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் நூறு சதவீதம் வெற்றியை தரும். முக்கியமாக இதில் என்னெல்லாம் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வீடு நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க. வாடகை வீட்டில் இருந்தவங்களாம் கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குறதுக்கான பிளான் வருங்க. உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கல பேங்க்கில், இப்போ அப்ரூவல் கிடைக்கும். கண்டிப்பாக இஎம்ஐ மெத்தடில் போட்டு நீங்கள் கண்டிப்பாக வீடு உங்களுக்கு வரக்கூடும். ஸோ அது வந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபாயிலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் இந்த வீடு வாய்ப்பு அதிகமாக உண்டாகக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அறுவடை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? குரு என்பது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தையும் குறிப்பார். அப்போ விவசாய மக்களுக்கு நல்ல வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அதிகமாக வரும். இந்த வருஷம் நல்ல மழையும் பெய்யக்கூடும். ஏன்னா பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு மீன வீட்டுக்கு அந்த மீனம் தனுசு கிட்டத்தட்ட மிதுனம் இதெல்லாம் கனெக்டிங் பண்ணக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாறி மழை பெய்து மக்கள் பஞ்சம் தீரும் அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ விவசாய மக்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாகன மாற்றம். இப்போ வாகனத்தை தொழிலாக செய்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல போகல உங்களுக்கு ஒரு கிளைண்ட்டு நூறு கிளைண்ட்டாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த லாஜிஸ்டிக்ஸ், வண்டி ஓட்டுறவங்க, கால் டாக்ஸி, கேப், இது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி லாரி, க்ரஷரு இந்த மாதிரி தொழிலெலாம் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் இவங்களுக்கும் நல்ல மாற்றத்தை குரு கொடுப்பார். முக்கியமாக குரு பணம் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக தரும். அப்போ லட்சுமி யோகம் வேலை செய்யும். ஸோ மூல நட்சத்திரக்காரங்க, பூராடம் உத்திராடம் உங்களுக்கெல்லாம் குரு தசை இப்போ நாற்பதுலேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் போகிறவங்களாம் குரு தசை போயிட்டு இருக்கும். அப்போ குரு தசை போய் இந்த குரு ராசியை பார்க்கல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதில் வந்து உங்களுக்கு கல்வியில் நல்ல மாற்றத்தையும் கொடுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு நிற்கக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாணவ மாணவியர்களுக்கு நீங்கள் நினச்சபடி ஸோ டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், அந்த மாதிரி நல்ல படிப்பை கொடுக்கும். ஏன்னா குரு தான் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு. ஸோ படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத இந்த குரு பலன் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு உணர்த்த வைப்பார். ஸோ படிப்பு நல்லாவே இருக்கக்கூடும். அதுக்கப்புறம் உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இப்போ ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்களா, குரு பார்வை வந்தோடனே ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். அதே டைமில் ரொம்ப நாளாக அந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, ஸோ ரொம்ப நடக்கவே முடியல, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அஷ்டலட்சுமியும் உள்ளே வந்துடுவாங்க நம்ம வீட்டுக்குள்ளே. ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்கோம், லட்சுமி யோகம் குரு தரும் தனுசு ராசிக்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்குள்ள திட்டை திரு ஆலங்குடி, உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குரு பகவான் சாய்பாபா, ராகவேந்தர், பாபாஜி இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து இந்த குரு பயிற்சி நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.